சலாமும் சலவாத்துகளும் ஈருலக சர்தார் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், உலகத்தில் நல்லோர்கள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானம் என்றென்று உண்டாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய அருளையும் அன்பையும் தேடி வந்திருக்கின்ற அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, உங்கள் அனைவர்களுக்கும் எனது காணிக்கையான சலாமினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய மாபெரும் கருணையினால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா புனிதமிகு ரஜபுடைய முதல் ஜும்மாவில் நம்மை எல்லாம் ஒன்று கூட்டியுள்ளான். கண்ணியத்திற்குரியவர்களே, புனிதமிகு ரஜபுடைய பிறையை பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வார்கள். இதா தஹல ரஜபுன் அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான். ரஜபுடைய மாதம் வந்துவிட்டால் அதனுடைய பிறையை பார்த்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த ரஜபு ஷஅபானில் பரக்கத் செய்வாயாக, புனிதமிகு ரமலானை அடையக்கூடிய தௌஃபீக்கை எங்களுக்கு தந்தருள்வாயாக என்று துஆ செய்வார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவர்களுக்கும் இந்த முப்பெரும் அல்லாஹ்வுடைய ரஹமத் இறங்கக்கூடிய இந்த புண்ணிய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். இதில் நிறைந்த பரக்கத்துகளையும் ரஹமத்துகளையும் சாலிஹான நல்ல அமல்களையும் ஈமானுடன் நிறைவேற்றக்கூடிய தௌஃபீக்கை நம்ம அனைவருக்கும் நசீபாக்கி வைப்பானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, ரப்பல் ஆலமீன் சூரா தௌபாவில் 36வது வசனத்தில் சொல்லும்போது, இன்ன இத்தத்த ஷுஹூர் இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்த் மின்ஹா அர்பஅத்து ஹுரும். வானங்களையும் பூமியையும் படைத்த அந்த நாளிலேயே அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் அல்லாஹ்வுடைய கிதாபில் ஒரு வருடத்திற்கு 12 மாதங்கள் என்பதை அல்லாஹ் முடிவு செய்துவிட்டான். அந்த 12 மாதங்களை மின்ஹா அர்பாது ஹுரும், 4 மாதங்கள் கண்ணியமான மாதம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த 4 மாதங்கள் எது என்பதை நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகின்றார்கள். ரஜபு, துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம், இந்த 4 மாதங்களும் கண்ணியமான மாதங்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். இந்த கண்ணியமான மாதங்களில் தான் அந்த அரபுலக மக்கத்து மக்கள் ஹஜ்ஜுக்காக வேண்டி, உம்ராவுக்காக வேண்டி உலக அளவில் வரக்கூடிய மக்களை கண்ணியப்படுத்தி வரவேற்பார்கள். துல்கஅதா, துல்ஹஜ், முஹர்ரம் இந்த 3 மாதங்களில் ஹாஜிகளும் தங்கியிருப்பார்கள். அவர்களுக்கு உண்டான தண்ணீர் சேவை, உணவு சேவைகள், இருப்பிடம் சேவைகள் இவைகளெல்லாம் அந்த மக்கத்து மக்கள் அறியாமை காலத்திலிருந்து அந்த 3 மாதங்களை கண்ணியப்படுத்தும் பொருட்டும் ஹாஜிகளை கண்ணியப்படுத்தும் பொருட்டும் இந்த மாதங்களை கண்ணியப்படுத்தி வந்தார்கள். அதே மாதிரி ரஜபுடைய மாதம் இருக்கிறதே, இஸ்லாமிய மாதங்களில் 7வது மாதமாக இருக்கிறது. அந்த மாதத்தில் பொதுவாக உம்ரா செய்யக்கூடியவர்கள் வருவார்கள். அந்த மாதத்தையும் அவர்கள் அரபிகள் சண்டை சச்சரவு இல்லாமல் அந்த மாதத்தில் அமைதியாக இருந்து வரக்கூடிய ஹாஜிமார்களை கண்ணியப்படுத்துவார்கள். ஆக இந்த 4 மாதங்களில் அரபிகள் சண்டையிடாமல் அந்த ஊர் மக்கள் வரக்கூடிய ஹாஜிகளுக்கு, உம்ரா செய்யக்கூடியவர்களுக்கு ஹித்மத் செய்யக்கூடியவர்களாக இருந்ததன் காரணமாக அந்த 4 மாதங்கள் கண்ணியமான மாதம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, புனிதமிகு ரஜபுடைய மாதத்தை அடைந்திருக்கின்றோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ் சொல்கின்றார்கள், சொர்க்கத்தில் ரஜப் என்ற ஒரு ஆறு ஓடுகின்றது, அது பாலை விட வெண்மையானது, தேனை விட இனிமையானது. யார் ரஜபுடைய மாதத்தில் நோன்பு நோக்கின்றார்களோ அவர்களுக்கு அந்த ஆற்றிலிருந்து தண்ணீர் புகட்டப்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். மேலும் ஒரு ஹதீஸில் சொன்னார்கள், ரஜபுடைய மாதம் இருக்கிறதே, குர்ஆன் மற்ற எல்லா வேதங்களை விட எப்படி சிறப்பானதோ அதே மாதிரி எல்லா மாதங்களை விட ரஜபுடைய மாதம் இந்த உம்மத்துக்கு சிறப்பாக ஆக்கி கொடுக்கப்பட்டுள்ளது. காரணம், இந்த புனிதமிகு ரஜபுடைய மாதத்தில் தான் அடியார்களுக்கும் அல்லாஹ்வுக்கும் மத்தியில் உண்டான இணைப்பு நிஸ்பத்தை அல்லாஹ் தொழுகையின் மூலமாக, மிஅராஜ் இரவின் மூலமாக அல்லாஹ் நமக்கு இந்த மாதத்தை கண்ணியப்படுத்தி கொடுத்திருக்கின்றான். புனிதமிகு ரஜபுடைய மாதத்தில் தான் ரஜப் பிறை 27வது இரவு திங்கள் இரவு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய முபாரக்கான 51வது வயதில் மக்கமா நகரத்திலிருந்து அவர்கள் அல்லாஹ்வுடைய அரிசு வரைக்கும் 7 வானங்களை தாண்டி 8 சொர்க்கங்களை தாண்டி அரசு புருஷ லௌக கலம் எல்லாம் தாண்டி அல்லாஹ்வுடைய சன்னிதானத்துக்கு சென்று அவர்கள் அத்தஹியாத்தை காணிக்கையாக முன்வைத்து 50 நேர தொழுகையை பெற்று அந்த 50 நேர தொழுகை 5ஆக குறைக்கப்பட்டு அவர்கள் இந்த உம்மத்துக்கு அதை காணிக்கையாக வந்து கொண்டு வந்து சமர்ப்பித்த அந்த புண்ணிய மாதம்தான் ரஜபுடைய மாதமாக இருக்கிறது. ஆக அடுத்து ஷஅபானுடைய மாதம், அது எப்படிப்பட்ட சிறப்பான மாதம் சொன்னால் மற்ற எல்லா நபிமார்களை விட முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமுல் அன்பியாவாக இருக்கின்றார்கள், ஈரோலன் சர்தாராக இருக்கின்றார்கள். அத்தகைய அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு சிறப்பானவர்கள் மற்ற நபிமார்களை விட, அதுபோன்று மற்ற எல்லா மாதங்களை விட ஷஅபான் முஅல்லம் கண்ணியமான அந்த ஷஅபானுடைய மாதம் கண்ணியமான மாதமாக இருக்கிறது. ஷஅபானு ஸல்லல்லாஹு சொன்னார்கள், ஒரு ஷஅபானிலிருந்து அடுத்த ஷஅபான் வருகின்ற வரைக்கும் உண்டான செய்திகள் எல்லாம் முடிவு செய்யப்படுகின்றது. பராத்துடைய ஷபே பராத்துடைய இரவை தாங்கி வரக்கூடிய அந்த நிஸ்பு ஷஅபான், ஷஅபானுடைய மத்திய அந்த நடு இரவு இருக்கிறதே 15வது இரவு, அது பராத்துடைய இரவாக இருக்கிறது. அடியார்களுடைய எல்லா குற்றங்களையும் மன்னித்து அவருடைய துவாக்களை கபூல் செய்யக்கூடிய இரவு. அந்த இரவில் அடியார்களுடைய நல்ல துவாக்களின் மூலமாக அவருடைய கெட்ட விதிகளெல்லாம் மாற்றப்பட்டு அந்த நாளில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஷாபானுடைய 15லிருந்து அடுத்த ஷாபான் 15 வரைக்குமான செய்திகளை யார் எந்த வீட்டில் குழந்தை பிறக்கும், எங்கு மௌத்தாகும், யார் மௌத்தாவார்கள், யாருக்கு நிக்கா நடக்கும், யார் ஹஜ்ஜுக்கு ஹஜ்ஜு செல்வார்கள், யாருக்கு எவ்வளவு ரிசுக்கு என்ற செய்திகளெல்லாம் அந்த இரவில் முக்கியமான செய்திகளெல்லாம் முடிவு செய்யப்பட்டு மலக்குமாருடைய கையில் ஒப்படைக்கப்படுகிறது. ஒரு வருஷத்தினுடைய முன் கணக்கு முடிக்கப்பட்டு அடுத்த ஒரு வருஷத்தினுடைய கணக்குகள் ஒப்படைக்கப்படுகிறது. அடுத்த ரமலானுடைய மாதம் இருக்கிறதே, ஸல்லல்லாஹு சொன்னாங்க, ஷஅபான் ஷஹரி ரமலான் ஷஹருல்லா. ஷஅபான் மாதம் என்னுடைய மாதம், ரமலானுடைய மாதம் அல்லாஹ்வுடைய மாதமாக இருக்கிறது. அல்லாஹ் தஆலா எல்லா படைப்பினங்களை விட எவ்வளவு உயர்ந்தவனோ சக்தி வாய்ந்தவனோ அதே மாதிரி எல்லா மாதங்களை விட சிறப்பான மாதம் புனிதமிகு ரமலானுடைய மாதமாக இருக்கிறது. அந்த மாதத்தில் தான் கண்ணியமான குர்ஆன் ஷரீஃப் அருளப்பட்ட மாதம். ஷஹர் ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதல் லின்னாசி வ பையினாத்தி மினல் ஹுதா வல் ஃபுர்கான். மக்களுக்கு சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய நேர்வழியாட்டக்கூடிய புனிதமிகு குர்ஆன் புனிதமிகு ரமலானுடைய மாதத்தில் அது அருளப்பட்டது. அந்த சிறப்பான மாதம் மற்ற எல்லா மாதங்களை விட சிறந்த மாதம், 1க்கு 70 மடங்கு நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய மாதம். அல்லாஹ்வுடைய கடமையான 30 நாள் ரமலானுடைய மாதத்தில் நோன்புகளை கடமையாக ஆக்கியிருக்கின்றான். அந்த கடமையான நோன்புகளை நோக்கக்கூடிய மாதம், இஅ்திகாஃப் இருக்கக்கூடிய மாதம், ஜக்காத்தை நாம் வழங்கக்கூடிய மாதம். ஆக எண்ணிலடங்காத சிறப்புகளை பெற்ற மாதம்தான் புனிதமிகு ரமலானுடைய மாதம். ஆக கண்ணியத்துக்குரியவர்களே, இத்தகைய முப்பெரும் மாதங்களை அல்லாஹ்வுடைய ரஹமத்து இறங்கக்கூடிய மாதங்களை அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அவைகளை அடைந்து சங்கையான முறையில் அமல் செய்ய அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, சூரா அல் அஅராஃப் 7வது அத்தியாயம் 97வது வசனத்தை ஓதி காட்டப்பட்டது. அல்லாஹ் சொல்கின்றான், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனோ வத்தகௌ, அந்த ஊர்வாசிகள் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டு மேலும் பாவங்களிலிருந்து தவிர்ந்து கொண்டிருந்தால் லஃபதஹ்னா அலைஹிம் பரக்காத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்ள், வானம் பூமியினுடைய பரக்கத்துகளை அவர்கள் மீது நாம் திறந்திருப்போம். ஆனால் வலாக்கின் கத்தபூ, அவர்கள் நபிமார்களை பொய்ப்பித்தார்கள். ஃபஅகத்னா பிமா கானு யக்ஸிபூன், அவர்களுடைய தீய செயல் காரணமாக நாம் அவர்களை பிடித்தோம் என்று அல்லாஹ் சொல்கின்றான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஈமான் கொண்டு தக்வாவுடன் நடப்போமேயானால் அல்லாஹ் தான் நமக்கு வானம் பூமியினுடைய பரக்கத்துகளை அல்லாஹ் நமக்கு திறந்து வைக்கின்றான், அதிகப்படுத்தி கொடுக்கிறான் என்று ரப்புல் ஆலமீன் வசனத்தில் சொல்கின்றான். இன்னொரு வசனத்துல சூரா அல் அன்ஆம் 6வது அத்தியாயம் 44வது வசனத்தில் சொல்லும்போது, ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹி ஃபதஹ்னா அலைஹிம் அப்வாப குல்லி ஷைஇன் ஹத்தா இதா ஃபரிஹூ பிமா ஊது அഖத்னாஹும் பகதத்தம் ஃபைதா ஹும் முப்லிசூன். ஃபலம்மா நசூ மா துக்கிரு பிஹி, எதை கொண்டு அந்த மக்களுக்கு நாம் நல்ல உபதேசம் செய்தோமோ அதை அவர்கள் மறந்த பொழுது, ஃபதஹ்னா அலைஹிம், அவர்கள் மீது நாம் திறந்து விட்டோம், அப்வாப குல்லி ஷைஇன், எல்லா வஸ்துக்களுடைய திறவுகளை செல்வங்களை நாம் அவர்களுக்கு திறந்து கொடுத்தோம். மறந்ததுனால திறந்து கொடுத்தான். எதுக்காண்டி? பிடிக்கிறதுக்காண்டி. ஹத்தா இதா ஃபரிஹூ பிமா ஊது அஹத்னாஹும் பகதத்தன், அவர்கள் அந்த செல்வத்தை பெற்று அல்லாஹ்வை மறந்து வர்றாங்க. நம்ம சொல்றோம்ல, அல்லாஹ் மறந்து தொழுவாதவங்களுக்குலாம் அள்ளி அள்ளியே கொடுக்குறான், நான் காலம்பெல்லாம் தொழுவுறேன், கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேனே என்பதை நாம் சொல்லுவோம். அந்த மறந்த மக்களுக்கு ஞாபகம் என்ற மக்களை விட அதிகமான பொருளை திறந்து கொடுக்குறானா. நமக்கு கொஞ்சம் கொடுத்து அல்லாஹ் அதில் பறக்க செய்கிறான். அவர்கள் நிறையா பொருளை கொடுத்து அதில் மகிழ்ச்சியை வைத்து அதில் மூழ்கி இருக்கும்போது அல்லாஹ் சொல்லினான், பிமா ஊத்து அஹ்னாம் பகத்தத்தன், திடீரென்று அவர்களை நாம் பிடித்துக் கொள்வோம். ஃபைதாஹும் முப்லிசூன், அப்பொழுது அவர்கள் நம்பிக்கை இழந்தவர்களாக அவர்கள் ஆகிவிடுவார்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலகத்தில் மோமின்களுக்கு கொஞ்சம்தான் கொடுப்பான், ஆனால் அதில் நிறைய பரக்கத்து செஞ்சிருப்பான். நபி அதாவது ஹசரத் அபூ ஹுரைரா எப்பொழுதும் அந்த அஸ்ஹாபு சுஃபா மதினத்து நகரில் மஸ்ஜித் நபவியில் அந்த திண்ணை தோழராக அந்த திண்ணையில் 80 சஹாபாக்கள் இருந்து கொண்டிருப்பாங்க. எப்பொழுதுமே ஹதீஸினை மனனம் செய்து கொண்டு குர்ஆனை மனனம் செய்து கொண்டு இருப்பார்கள் திண்ணை தோழர்கள், மதரசா பிள்ளைகள். அதில் அபூ ஹுரைரா அவங்க, யா ரசூலல்லாஹ், அப்பப்ப நான் மயக்கம் பசியில மயக்கப்பட்டு விழுந்துறேன், எனக்கான துவா செய்யுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பையில ஒரு 21 பேர்த்தம் கனிகளை போட்டு அல்லாஹ் இதில் பறக்க செய்வானாக, உனக்கு தேவையான இடத்துல எல்லாம் அதில் கையை விட்டு எடு, நீனும் சாப்பிடு மற்றவங்க கொடுன்னாங்க. அது அவரும் சாப்பிட்டாரு, திண்ணை தோழர்கள் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தார். வர வர சஹாபிகளுக்கெல்லாம் கொடுத்துட்டே இருந்தார். எத்தனையோ டன் கணக்கில் அதுல இருந்து எடுத்து எடுத்து ஹசரத் அபூ ஹுரைரா கொடுத்து கொண்டே இருந்தார்கள், சாப்பிட்டு கொண்டே இருந்தார்கள். கடைசியில அபூபக்கர் நபியோடைய காலம் முடிந்தது, அபூபக்கருடைய காலம் முடிந்தது, உமர்லாவுடைய காலம் முடிந்தது, ஹசரத் உஸ்மானுடைய காலம் முடிந்து அவர்கள் கொல்லப்பட்ட அந்த நாளில் எல்லாத்துக்கும் ஒரு கவலை, எனக்கு இரண்டு கவலை, என்னுடைய பை தொலைஞ்சு போச்சு, என்னுடைய அந்த முபாரக்கான பேர்த்தங்கனிகள் உள்ள அந்த பையை தொலைந்து விட்டது. எல்லாத்துக்கும் ஒரு கவலை, அமீருல் மோமின் ஹசரத் உஸ்மான் கொல்லப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டதுன்னு நினைச்சு எல்லாரும் கவலைப்பட்டு அழுதுட்டு இருக்கீங்க. ஆனா நான் டபுள் மடங்கு கவலை உள்ளவனா இருக்கிறேன் என்ற அந்த முபாரக்கான பை தொலைஞ்சு வச்சுனாங்களாம். அந்த மாதிரி கொஞ்சம் பேச்சம் தான் அதில் எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. பல டன் சொல்றாங்க. அந்த மாதிரி அல்லாஹ் தஆலா மோமின்களுக்கு சரி கொஞ்சம் பொருள் தான் இருக்கும், ஆனா அவர்கள் அதில் நிறைய பரக்கத்துகளை அபிவிருத்தியில் அடைந்து கொண்டே இருப்பாங்க. ஒரு மனிதன் ஈமான் இல்லாத நிலையில் நபியிடத்துல வந்து முதல் நாள் வந்து பால் வாங்கி குடிச்சாரு, வயிற்றுக்கு பத்தல. அது மாதிரி 7 டம்ளர் வாங்கி குடிச்சாரு, வயிறு புடைக்க குடிச்சிட்டாரு.
மறுநாள் ஈமானுடைய நிலையில் வந்து அவர் பால் வாங்கி குடிக்கிறார். ஒரு டம்ளர் அவர் வயிறு நிரம்பிடுச்சு. இதுக்கெல்லாம் காரணம் அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி நாம் அருந்தக்கூடிய சாப்பிடக்கூடிய உணவில் அல்லாஹ் பரக்கத் செய்கின்றான். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, குல்லு அம்ரின் தீபாலின் லா யப்லு பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் ஃபஹுவ அப்தர். ஒவ்வொரு நல்ல காரியங்களும் யார் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் சொல்லாமல் அதை ஆரம்பிக்கின்றாரோ செய்கின்றாரோ அது பரக்கத்தை விட்டு நீங்கியது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய ஒவ்வொரு நல்ல காரியத்திலும் பிஸ்மில்லா சொல்லணும். உடை உடுத்தும் போது பிஸ்மில்லா, செருப்பு போடும்போது பிஸ்மில்லா, தொப்பி அணியும் போது பிஸ்மில்லா, சீவும் போது பிஸ்மில்லா, அத்தர் பூசும் போது பிஸ்மில்லா, பிறருக்கு எது கொடுத்தாலும் பிஸ்மில்லா, வாங்குவோம் பிஸ்மில்லா, பிஸ்மில்லா பிஸ்மில்லா எனும் வாழ்க்கையை நாம் துவங்கினால் இன்ஷா அல்லாஹ் நம்ம வாழ்க்கையில எல்லா விதமான அபிவிருத்தியும் நல்லா கொடுப்பான். ஈமான் உள்ளவங்களுடைய அடையாளம் சிறிய பொருளா இருக்கும், அதில் நிறைய பரக்கத்து வரும். ஜம்ஜம் கிணறு எடுத்துக்கிறேங்க, சின்ன கிணறு தான், ஒரு இஞ்சியோட குறையும் செய்யாது கூடவும் செய்யாது. தண்ணி அது வாட்டு டன் கணக்கில் அள்ளிக்கிட்டே இருக்கிறாங்க. மக்கா மதினா ஹரமைன் ஷரீஃபன் இரண்டு ஹரம்களுக்கும் தண்ணீர் எந்நேரம் சப்ளை ஆகி கொண்டே இருக்கு, குடித்து கொண்டே இருக்கிறாங்க. உலகம் போல ஹாஜிகள் எடுத்துக்கொண்டு சென்று கொண்டே இருக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் 10 லிட்டரு 20 லிட்டரு. என்றைக்காவது ஜம்ஜம் தண்ணியிலேருந்து ஏதாவது குறை வந்துச்சா? இல்லை. அதே மாதிரி அந்த ஜம்ஜம் தண்ணீரை நம்ம வீட்டுக்கு கொண்டாந்து வைக்கிறோம், எத்தனை வருஷம் இருந்தாலும் அதில் ஒரு புழு பூச்சி அசுத்தம் எதுவுமே வராது, சுத்தமாக அப்படியே இருக்கும். லிமா ஷுரிப மின்ஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஜம்ஜம் தண்ணீரை எதற்காக வேண்டி என்ன நியத்தில் குடிக்கிறோமோ அந்த நியத்தை கபூலாகும். இன்ஷா அல்லாஹ் நீ ஹதீஸ் ஒரு ஹஜ் செய்யும் நியத்து வச்சு குடிச்சீங்க, அல்லாஹ் உங்களை ஹாஜி ஆக்குவான். உங்களுக்கு என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ தேவைகள் பூர்த்தியாகும், நோய்கள் ஷிஃபாவாகும், அது பானமாக ஆகின்றது, உணவாக மாறுகின்றது. ஆக இதுதான் பரக்கத். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய ஒரு பட்டியலே நமக்கு இருக்குது. எதெல்லாம் பரக்கத்தான விஷயம் சொல்லணும்னா ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, இன்ன லில்லாஹி திஸ்அத்தன் வ திஸ்ஈன இஸ்மன் மன் ஹஃபிலஹா தஹலல் ஜன்னா. நிச்சயமாக அல்லாஹ் தஆலாவுக்கு 99 பெயர்கள் அஸ்மாவுல் ஹுஸ்னா இருக்கிறது. யார் அதனை மனனம் செய்து கொண்டார்களோ, தினந்தோறும் வளமையாக ஓதிக்கொண்டு வருகின்றார்களோ, இன்ஷா அல்லாஹ் தஹலல் ஜன்னா, அவர்கள் சொர்க்கம் நுழைவார்கள். அந்த பேருக்கு அவ்வளவு பரக்கத்து. தபாரக அஸ்ம ரப்பிக தில் ஜலாலி வல் இக்ராம். கண்ணியம் பொருந்திய கம்பீரம் பொருந்திய அல்லாஹ்வுடைய பெயரில் பரக்கத்து இருக்கிறது அல்லாஹ் சொல்லினான். சூரா அர் ரஹ்மான் சூராவுல கடைசி வசனம் தபாரக்கல்லதி அந்த ஆயத்து. அதில் அல்லாஹ் சொல்லும் போது உங்களுக்கு அல்லாஹ்வுடைய பெயரில் பரக்கத்து இருக்கு. ஆக அஸ்மாவுல் ஹுஸ்னாவை யார் ஓதி துவா செய்கிறாங்களோ அவங்களுடைய துவா இன்ஷா அல்லாஹ் கபூலாகும். யார் அது வளமையாக ஓதி மனனமான நிலையில் மரணிப்பாரோ இன்ஷா அல்லாஹ் அவர் சொர்க்கம் செல்வார்.
ஊர்களில் பரக்கத்தானது மக்கமா நகரம், மதினமா நகரம், சிரியா. சிரியாவை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவ்லஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா இன்னஹு ஹுவஸ் ஸமீஉல் பஸீர். அல்லாஹ் தான், அல்லாஹ் தூய்மையானவன், தன்னுடைய அடியாரை ஒரே இரவில், மிஅராஜ் இரவில் தன் அளவில் அவன் உயர்த்தினான், நடாத்தி கொண்டு சென்றான். மஸ்ஜிதுல் ஹராம் காபத்துல்லாவிலிருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா பைத்துல் முகத்தஸ் வரைக்கும் அழைத்து சென்றவன் தூய்மையானவன். அல்லது ஹவ்லோ பாரக்னா ஹவ்லோ நுரியஹு, அந்த பைத்துல் முகத்தஸை சுற்றி இருக்கக்கூடிய அந்த சிரியா பகுதி, ஷாம் தேசம் அனைத்தும் அது பரக்கத் பொருந்தியதுன்னு அல்லாஹ் சொல்கிறான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, ஊர்களிலே பரக்கத்தானது மக்கமா நகரம், மதீனா, சிரியா, ஷாம் தேசம். அதிகமான நபிமார்கள் வாழ்ந்த பகுதி தான் ஷாம் தேசமாக இருக்கிறது. அடுத்து தண்ணீரில் பரக்கத்தானது ஜம்ஜம் தண்ணீர், மழை தண்ணீர் பரக்கத்தானது. அதே மாதிரி ஆயில் எண்ணெய்களில் பரக்கத்தானது ஜைத்துன், ஆலிவ் எண்ணெய் பரக்கத்தானது. என்ன நியத்தில் குடிக்கிறோமோ அதுக்கும் அவ்வளோ அந்த ஷிஃபா இருக்குது, எல்லா நோய்களுக்கும் அதில் ஷிஃபா இருக்குது. அதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய உணவில் பயன்படுத்தினார்கள். ரொட்டியை தொட்டு சாப்பிடுவாங்க. அதே மாதிரி தலைக்கு பூசுவார்கள், உடம்பெல்லாம் பூசிக்கொள்வார்கள். ஜெய்துன் எண்ணம் எண்ணெய் பரக்கத்தான எண்ணெய். குழந்தைகளில் பரக்கத்தானது அல் பனாத்து பரக்கத்துன், பெண் குழந்தைகள் பரக்கத்தானது. வார்த்தைகளில் பரக்கத்தானது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. ஒரு மோமின் இன்னொரு மோமின் சந்திக்கும் போது சலாம் சொல்ல வேண்டும். ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அறிந்தவர்கள் அறியாதவர்கள் யாரை பார்த்தாலும் மோமினான மக்களுக்கு சலாம் சொல்லுங்கள். ஸல்லல்லாஹு அவங்க நபி குழந்தைகளை பார்த்து சலாம் சொல்வார்கள். ஆனால் முறை வந்து என்ன, சிறியவர்கள் பெரியவர்கள் பார்த்து சொல்லணும். அவங்களுக்கு பழக்கி கொடுக்கறதுக்காண்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குழந்தைகளுக்கு சலாம் சொல்வார்கள். அது மாதிரி யாரை பார்த்தாலும் தெரிஞ்சவங்க சலாம் சொல்லணும், இல்லை தெரியாதவங்க பார்த்து சலாம் சொல்லணும். அதே மாதிரி வீடுகளில் பரக்கத்தானது, எந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்படுகிறதோ அந்த வீடு பரக்கத்தானது. சூரா பக்ரா ஓதப்படும் வீடு ஷைத்தான் ஓடிவிடுகின்றான், அதுவும் பரக்கத்தாக்கப்படுகிறது. தந்தை இல்லாத அனாதை பிள்ளைகள் அரவணைக்கப்படும் வீடு பரக்கத்தான வீடு. அல் பரக்கத்தும் அல் அகாபிரிக்கும், எந்த வீட்டில் மூத்தவர்கள் பெரியவர்கள் தாதா தாதி நானா நானி இப்படி யார் மூத்தவங்க இருக்கிறாங்களோ அந்த வீடு பரக்கத்தான வீடு. அவர்களை நாம் நல்ல விதமாக கவனித்துக் கொள்ள வேண்டும்.
வீட்டுக்குள்ள நுழையும் போது சலாம் சொல்லி நுழையணும், ஷைத்தான் ஓடி விடுவான். வீட்டுக்குள்ள நுழைஞ்சதும் சலவாத் ஓதும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது சலவாத் ஓதணும், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வீட்டில் பரக்கத்து உண்டாகும். எந்த வீட்டில் நுழைந்தவுடன் சலாம் சொல்லி சலவாத் ஓதி குல்ஹுவல்லாஹ் சூரா ஓதப்படுகிறதோ அந்த வீடு பரக்கத்தானது. அதே மாதிரி சாப்பிடும்போது பிஸ்மில்லாஹி வஅலா பரக்கத்தில்லா சொல்லி சாப்பிடணும். வீட்டில் உள்ளவங்க எல்லாம் சேர்ந்து ஒரே நேரத்தில் சாப்பிடணும். முன்னாடி உள்ள எல்லாம் சாப்பிட்டு சில பேர் லேட்டாக சாப்பிட்டாண்டா ஒன்றும் இருக்காது, பரக்கத்தெல்லாம் போயிடும். நிறைந்து சாப்பிட்டா எல்லாம் பகிர்ந்து சாப்பிடலாம். கீழே விழுந்த உணவை அதை சுத்தம் செய்து சாப்பிட வேண்டும். ஷைத்தான் தட்டி விடுகின்றான், பரக்கத்தான உணவை தட்டி விடுகின்றான். சாப்பிட்டு முடிஞ்ச உடனே விரல்களை சூப்புறது, தட்டை வழுத்து சாப்பிடுவது பரக்கத்தானது. விருந்தினர் வந்தால் அவங்க கூட சேர்ந்து சாப்பிடணும். நீங்கள் சாப்பிடணும் இவர் உட்காந்துடக்கூடாது. இவர் என்ன சேர்ந்து சாப்பிட்டா அவர் என்ன செய்வார், வெக்கப்படாமல் நல்லா சாப்பிடுவார். நேரங்களில் பரக்கத்தானது அதிகாலை ஃபஜ்ருடைய நேரம் பரக்கத்தானது, சொர்க்கத்துடைய நேரம், சஹருடைய நேரம் பரக்கத்தானது. தசஹரு இன்னல்லாஹ அலல் முதசஹரின் தசஹரு ஃபிஸ் பரக்கத்தன் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஏன்னா சஹர் உணவு சாப்பிடுவோம் மீது அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய அமரர்களும் பரக்கத் செய்கின்றார்கள், துஆ செய்கின்றார்கள். அந்த உணவு இருக்கிறதே தசஹரு ஃபி சுஹூரி பரக்கத்தன், சஹருடைய நேரத்தில் சஹர் செய்யுங்கள், அதில் பரக்கத்து இருக்கிறது என்று ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அதே மாதிரி சுபுஹ் தொழுத நாள் நல்ல நாள், அதுவும் பரக்கத்தானது. மார்க்க விஷயங்களை கற்றுக்கொண்ட நாள் நல்ல நாள், தர்மம் செய்த நாள் நல்ல நாள், பெற்றோருடைய துஆவை பெற்ற நாள் நல்ல நாள். பழங்களில் பரக்கத்தானது பேரித்தம்பழம், அத்திப்பழம். பரக்கத்தான வாழ்வை தரக்கூடியது சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹான அலீமி வபிஹம்தி அஸ்தக்ஃபிருல்லாஹ். இதை தினந்தோறும் 100 தடவை ஓதிவாங்க, எல்லா வாழ்க்கையில பரக்கத் செய்வாங்க. இஸ்திஃபார் காலை மாலை அஸ்தக்ஃபிருல்லாஹ் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி ஓதிவாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் மலிக்குல் ஹக்குல் முபீன் இங்க இருக்கு பாருங்க. இந்த கலிமா யார் 100 தடவை ஓதுறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில் தரித்திரியம் நீங்கும், உணவில் பரக்கத்து உண்டாகும், கபருடைய வேதனை அகற்றப்படும், சொர்க்கம் அவர் மீது வாஜிபாக்கப்படும். சூரா முஸம்மில் ஓதினால் பரக்கத்து உண்டாகும். சூரா வாக்கியா ஓதினால் ஒவ்வொரு நாள் மகரிப் தொழுகை வாக்கியா ஓதினால் வறுமை நீங்கும். காலையில் யாசின் சூரா ஓதினால் அன்றைய தேவையெல்லாம் பூர்த்தியாகும் இன்ஷா அல்லாஹ். இதெல்லாம் நாம் அமல் செய்ய அல்லாஹ் நமக்கு இந்த பரக்கத்தான மாதங்களில் தௌஃபீக் செய்வானாக.